Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 24.03.2025 திங்கட்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். ஐந்தாம் இடத்தை குரு பார்த்தார். முதலில் ஐந்தாம் இடம், இதனுடைய முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், அவசியம். 5 9 திரிகோணங்கள், 4 7 10 கேந்திரங்கள். கேந்திரங்கள் என்று சொன்னால், அதாவது இத்தகைய படிப்பு நாம் படிக்க வேண்டும், இத்தகைய மனைவியைத்தான் நாம் திருமணம் செய்ய வேண்டும், இந்த வேலையைத்தான் நாம் செய்ய வேண்டும், இவையெல்லாம் நம்முடைய ஆளுமைக்கு உட்பட்ட விஷயங்கள். திருமால் சாணம் என்று பெயர். இது கேந்திரங்கள். திரிகோணம் 5 9. நமக்கு இப்படிப்பட்ட ஒரு பிள்ளை பிறக்க வேண்டும் என்று நீங்கள் தீர்மானித்து ஆசைப்பட்டு அதுபடி பெற முடியுமா? எத்தனையோ பேர் ஆண் குழந்தை வேண்டும் என்று பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள், பெற்றதெல்லாம் பெண்ணாக இருக்கிறது. இது சாத்தியமல்ல, அவன் கொடுப்பது. ஒன்பதாம் இடம், நான் இத்தகைய ஒரு கணவானுக்குத்தான் மகனாக மகளாக பிறக்க வேண்டும் என்று விரும்பி அதுபடி நடந்திட முடியுமா? முடியாது. இது நம் கைவசம் இல்லை. விஞ்ஞானத்திலே சொல்வார்களே, இயங்கு தசை இயக்கு தசை என்று, அதுபோல் இது இயங்கு திசை, ஆக அது முடியாது. அப்படிப்பட்ட இந்த ஸ்தானம் ஐந்தாம் இடம் எதை எதை சொல்லும்? புத்தியை சொல்லும், புகழை சொல்லும், புத்திரனையும் சொல்லும். ஆக இந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்த்தால் நடப்பது என்ன? ஒரு குறிப்பு இருக்கிறது. அந்த குறிப்பை நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்ல வேண்டும், அவசியம் நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். குரு ஐந்தாம் வீட்டை பார்த்தால் நல்லது, ஒரு பலன் உண்டு. ஐந்தாம் அதிபதியை பார்த்தால் இன்னொரு பலன் உடன் சேரும். விளக்கமாக சொல்கிறேன். ஒருவருக்கு குரு பகவான் ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார்.
அவருக்கு ஏதேனும் ஒரு குறை இருந்தால் கூட அந்த குறையை நீக்கி அவனால் குழந்தையை கொடுப்பார். ஐந்தாம் அதிபதியை பார்த்தால் அவனுக்கு கர்மம் செய்ய ஒரு மகனை அனுப்பி வைப்பார். ஒன்று அவனுடைய மகனாக இருப்பான் அல்லது தத்து புத்திரனாக இருப்பான், எப்படியோ ஒன்று. ஆக அந்த பாவத்தை பார்ப்பதற்கும் அந்த பாவாதிபதியை பார்ப்பதற்கும் ஒரு சிறு வித்தியாசத்தை கோடிட்டு காட்டுகிறது சாஸ்திரம். அந்த பாவாதிபதியை பார்த்தால் அவனுக்கு கர்மம் செய்ய குழந்தை உண்டு. அந்த பாவத்தை பார்த்தால் அவனுக்கு கர்மம் செய்ய அவனால் ஒரு குழந்தை உண்டு. இந்த அவனால் என்ற ஒரு வார்த்தையை சேர்த்திருக்கிறது. கவனமாக ஆராய வேண்டிய விஷயம். அந்த ஐந்துக்கு உடைய அந்த கிரகத்தை பார்த்தால் எப்படியோ ஒரு குழந்தையை அவனுக்கு அனுப்பி வைக்கிறது. ஐந்தாம் பாவம் புத்திரஸ்தானம். அங்கே இருந்தால் இவனுக்கு ஏதேனும் ஒரு சிறு குறைந்தால் கூட நிவர்த்தி செய்து விடுகிறது. மிக அற்புதமாக பார்த்திருக்கிறார்கள், கண்டுபிடித்திருக்கின்றார்கள், சொல்லி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இடத்தை குரு பார்த்தார். ஐந்தாம் இடத்தை குரு பார்த்தார். நல்ல புத்தி உண்டு, தனது தவறுகளை தானே திருத்திக் கொள்ளும் புத்தி உண்டு. உண்மையான அன்பு. இந்த காலத்தில் உண்மையான நீர் கிடைப்பதில்லை, உண்மையான உணவு கிடைப்பதில்லை, உண்மையான அன்பு கிடைத்திடுமா? கிடைக்கிறது என்று சொன்னால் இவர்களுக்கு தான் கிடைக்கும். ஐந்தாம் இடத்தை குரு பார்த்தால் உண்மையான அன்பை செலுத்துவான். எல்லோரிடமும் இருக்காது, சில குறிப்பிட்ட நபர்களிடம் காட்டுவான். இதுவும் உண்டு. குருவின் சிறப்பு இது. எனவே குரு பார்த்தால் எந்த வகையிலையோ புத்திரனையும் அனுப்பி வைக்கிறார். அன்பர்களே, குருவின் சிறப்பை ஐந்தாம் இடத்தை பார்த்தால் என்ன என்று பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இன்று உங்கள் புத்திசாலித்தனம் பலராலும் மெச்சப்படும்.
ரிஷபராசி அன்பர்களே, உயர்ந்த லட்சியத்தை அல்லது செய்ய வேண்டிய ஒரு நல்ல வேலையை பற்றி தெரியாதவர்களுக்கு நீங்கள் தெரிவிக்கும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, புதுமையாக செய்கிறோம் என்று நினைத்துக்கொண்டு ஒரு வேண்டாத வேலையை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். இந்த வேலையை செய்வதால் யாருக்கும் பயனில்லை, உங்களுக்கும் பயனில்லை. கவனம். கடகராசி அன்பர்களே, உண்மையை பேசினால் மதிப்பு ஏற்படும். உண்மையின் சிறப்பு அது. அந்த உண்மையை தன்மையாக பேசினால் நல்ல மதிப்பு உண்டாகும். அந்த மதிப்பை இந்த வகையில் நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, கஷ்டமான ஒரு காரியத்தில் வெற்றி. எப்படி? ஏற்கனவே நீங்கள் பெற்றிருந்த முன் அனுபவம் இந்த வெற்றியை எளிதாக்கும். கன்னி ராசி அன்பர்களே, அவசரப்படாமல் திட்டம் தீட்ட வேண்டிய நாள் இந்த நாள். ஏனென்றால் அவசரப்பட்டு ஒரு திட்டம் ஏற்றி அந்த திட்டப்படி நடந்து நஷ்டம் அனுபவிக்க வாய்ப்பு உண்டு என்று காட்டுவதால் அவசரப்படாமல் நிதானமாக திட்டம் தீட்டி செயல்படுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் பெற்றிருக்கும் விசேஷ திறமையை காட்டி பெரிய லாபத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையாரா? அடைய மாட்டார்கள். அதற்கு நீங்களும் உங்கள் முயற்சியும் இன்று நீங்கள் அடைய இருக்கும் வெற்றியும் சான்று.
தனுசு ராசி அன்பர்களே, எதை எப்படி சொன்னால் மிக மிக நன்றாக இருக்குமோ, வெற்றி கிடைக்குமோ அதை அப்படியே செய்து வெற்றி பெறுவீர்கள். இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். மகர ராசி அன்பர்களே, முழு நாளும் குழப்பம்தான் அதிகமாக தெரிகிறது. சாதாரண ஒரு சிறு வேலையை கூட குழப்பத்துடன் குழப்பி செய்கின்றீர்கள். நிதானம் தேவை, அவசியம் நிதானம் தேவை. கும்பராசி அன்பர்களே, நாளைய தினம் நடக்க இருக்கும் ஒரு மங்கள காரியத்தை எப்படி நடத்துவது என்று நல்லதோர் திட்டத்தை நீங்கள் தீட்டும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, மனதில் ஒரு சிறு வருத்தம் இன்று உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் மிகவும் மதிக்கத்தக்க அல்லது உங்களுக்கு உயரிடத்தில் இருக்கின்ற ஒரு பெரியவருடைய பேச்சை கேட்க முடியாமல் போனதற்காக சற்றே மன வருத்தம் ஏற்படும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.